மான சகோதர சகோதரிகளே, இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கேரளாவை சார்ந்த அன்னம்குட்டி ஜோஸ் என்ற தேசிய அளவிலான தலை சிறந்த பேச்சாளர் ஒருவர் தன்னுடைய பேச்சு ஒன்றில் பள்ளி மாணவ மாணவியர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் தங்களுடைய வாழ்வில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை குறித்து தன் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை அவர் குறிப்பிடுகிறார். கல்லூரியில் எம்பிஏ அவர் படித்து கொண்டிருந்த பொழுது ஒரு பாடத்தில் அவர் தோற்று விடுகிறார். அவ்வாறு தோற்றவுடன் ஆசிரியர்கள் அவரை கடிந்து கொள்கிறார்கள், அவருடைய நண்பர்கள் அவரை விட்டு விலகுகிறார்கள். எனவே அவர் ஒரு விதமான அச்சத்தோடும் கலக்கத்தோடும் தன்னுடைய வீட்டிற்கு வந்து தன் பெற்றோரிடம் தான் ஒரு பாடத்தில் தோல்வி அடைந்ததாக ஒப்புக்கொள்கிறார். தன் பெற்றோர் தன்னை திட்டுவார்கள் அல்லது ஏதாவது பேசுவார்கள் என்று நினைத்த அவருக்கு அவருடைய தந்தை சொன்னது மிக ஆறுதலாக இருந்தது. மகனே ஜோஸ், வெளியே வா, நாம் கொஞ்சம் வெளியே போய்விட்டு வருவோம் என்று சொல்லி அந்த ஊரின் கடைகோடியில் இருந்த ஒரு சாலையோர கடைக்கு சென்று, உணவு கடைக்கு சென்று அழைத்து சென்று இரண்டு டீ ஒரு மசால் தோசை ஆர்டர் பண்ணி அது வந்தவுடன் தன் மகனிடம் மசால் தோசையும் டீயும் கொடுத்துவிட்டு இவர் தேநீரை எடுத்து பருக ஆரம்பித்து சொன்னாராம், தோல்விதான் வெற்றியின் முதல் படி, எனவே நீ துகண்டு போகாதே இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அவர் தேநீரை குடிக்க ஆரம்பித்தார். பெற்றோர்கள் தன்னை உதறி விடுவார்களோ அல்லது கேட்டு விடுவார்களோ என்றெல்லாம் இருந்த தன்னுடைய மகனுக்கு, இந்த ஜோஸுக்கு இவர்கள் கொடுத்த, அந்த தகப்பன் கொடுத்த அந்த ஆறுதலான வார்த்தை, அவர் கொடுத்த கூடுதல் காதுகள், கூடுதல் இதயம், கூடுதல் கண், இவை அதாவது extra eye, extra ear, extra heart, இவை அந்த இளைஞனை சிந்திக்க வைக்கிறது. யார் என்னை உதாரி உதறினாலும், யார் என்னை நம்பாவிட்டாலும் என்னுடைய பெற்றோர், என் தாய் தந்தை என்னை நம்புகிறார்கள் என்று சொல்லி மீண்டுமாக அதே பாடத்தை கடினப்பட்டு அவர் எழுதுகிறார். எழுதிய பொழுது அவரோடு அதற்கு அடுத்த செட்டில் இருக்கக்கூடிய மாணவர் அனைவரும் இவருடைய நண்பராக மாறிவிடுகிறார்கள். அதே கல்லூரியில் அவர் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மிகவும் ஜொலித்ததாக தன்னுடைய சம்பவத்தில், மூன்று விதமான சம்பவத்தில் ஒரு சம்பவத்தை இது குறிப்பிடுகிறார். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இன்று வாசிக்கப்பட்ட வாசகங்களிலும் இந்த சிந்தனையை நாம் பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா ஐ, எதையும் நாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டும். எக்ஸ்ட்ரா என்பது இன்றைய காலகட்டத்தில் நாம் காலையில் கண் விழித்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை இந்த எக்ஸ்ட்ரா இந்த வார்த்தை, இந்த பொருட்கள் அனைத்தும் பயன்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. நாம் பயன்படுத்துகின்ற டூத் பேஸ்டாக இருந்தாலும் அதில் இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சோப்பை எடுத்துக்கொண்டால் அதில் இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டா எக்ஸ்ட்ரா. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேண்டுமானால் இன்னும் கூடுதலாக கொஞ்சம் பணம் கொடுங்க, கூடுதலாக அதிகமாகவே தருகிறோம் என்று சொல்லி எல்லாவற்றிலும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. சில உணவு விடுதலில் சென்றோமே என்றால் உங்களுக்கு இங்கே கூடுதலாக பொரியல், கூட்டுகள் மற்றும் உணவு சாதம் வழங்கப்படும் என்று சொல்லி அழகாக எழுதியிருப்பார்கள். ஆக இந்த உலகத்தில் அதற்கான பணத்தை நாம் கொடுக்கலாம். ஆனாலும் இந்த எக்ஸ்ட்ரா இந்த வார்த்தை எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. சிலர் விபத்துக்குள்ளாகி மரணப்படுக்கையில் இருந்து உயிர் தப்பியவர்களெல்லாம் சந்தித்து பேசியிருக்கிறோம். அப்பொழுது அவர் என்ன சொல்கிறார்கள்? ஆண்டவர் எனக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காலத்தை கொடுத்திருக்கிறார், என் மீது தான் தவறு, நான் தான் தவறாக வாகனத்தை ஓட்டிவிட்டேன், கடவுள் எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு காலத்தை கொடுத்ததனால் என் பேர பிள்ளைகளோடு நான் இன்னும் கூடுதலாக கொஞ்சம் நாள் வாழ்க்கையை என்னால் கொண்டு போக முடியும். இந்த எக்ஸ்ட்ரா என்பது வாழ்க்கையில் மிக முக்கியம் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகின்றன. எப்படி? இந்த முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், கடவுளால் முதல் முதலாக அபிஷேகம் செய்யப்பட்ட, அருள்பொழிவு செய்யப்பட்ட அரசன் சவுல். சவுல் இயல்பிலேயே நல்லவன். அவன் காணாமல் போன கழுதையை தேடி வந்த பொழுது அவனை பிடித்து கடவுள் அரசராக்குகிறார். ஆரம்பத்தில் மிக நல்லவனாக சிதறி கிடந்த இஸ்ராயேல் மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்த பெலிஸ்தியர் கைகளிலிருந்து அவர்களை விடுவித்த சவுல் நாளடைவில் இறைவாக்கிய இறைவாக்கினர் சாமுவேலோடு அவருக்கு ஏற்பட்ட உரசல், தான் அரசன் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சொல்லி கடவுளை உதறிய தருணங்கள், தாவீதை எல்லோரும் புகழ்ந்தபோது அவனுக்கு ஏற்பட்ட பொறாமை, இப்படிப்பட்ட சில சில காரியங்களால் அவனை உள்ளம் மழுங்கிய பொழுது, மாறிய பொழுது கடவுள் அவனை பதவியிலிருந்து தூக்குவதாக சொல்கிறார். மற்றபடி அவன் நல்லவன்தான். எனவே இப்படிப்பட்ட நேரத்தில் தாவீதுக்கு எதிராக அவன் கொலை செய்ய முற்பட்ட பொழுது ஆண்டவராகிய கடவுள் தாவீதிற்கு சவுலை கொல்வதற்கான வாய்ப்பை அழகாக ஏற்படுத்தி கொள்ளுகின்றார். தாவீதின் படை வீரன் சொல்லுகிறான், அபிசாய், அடியனுக்கு ஒரு வார்த்தை கொடும், இந்த ஈட்டியால் ஒரே குத்தாக குத்தி அவனை நான் கொன்று விடுகிறேன் என்று சொன்ன பொழுதும் ஆண்டவர் அவனுடைய உயிரை என் கையில் கொடுத்திருக்கிறார். இருப்பினும் கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்ட இவனை கொல்வது என்பது மகா பாவம், அதை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவன் ஈட்டியையும் அந்த குவளையிலும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு போய் மலையில் இருந்து சொல்லுகிறான், அரசரே சவுலே, நீ எவ்வளவு பெரிய அரசர், எந்த நாட்டுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறீர், போயும் போயும் தெள்ளு பூச்சியாகிய என்னையா நீர் விரட்டுகிறீர்? ஆண்டவர் உனது உயிரை என் கையில் கொடுத்திருக்கிறார், ஆனால் உன்னுடைய வாழ்வை நீ எக்ஸ்ட்ரா வாழ்ந்து கொள், கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருந்து கொள் என்று சொல்லி உமது உயிரை நான் எடுக்காமல் விட்டுவிட்டேன் என்று சொன்ன பொழுது சவுல் அழுகிறார். அழுது, மகனே தாவீதே, நான் அறியாமல் செய்து விட்டேன், இனிமேல் நான் உன்னை ஒருபோதும் செய்ய ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார். இருவரும் அவரவர் இல்லம் செல்வதை விவிலியத்திலே வாசி வாசிக்கின்றோம். இந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா, இந்த சவுல் உயிரோடு வாழ்ந்தார், மீண்டும் இஸ்ராயல் மக்களை அரசாண்டார் என்றால் தாவீது அவருக்கு கொடுத்த அந்த எக்ஸ்ட்ரா என்ற ஒரு வாழ்வுதான். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்த்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னவெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பட்டியலிடுகிறார். இவற்றையெல்லாம் வாசிக்கும் பொழுது எப்படி சாத்தியமாகும்? பகைவர்களை அன்பு செய், அழகாக ஒரு இரண்டு காரியங்களை சொல், இரண்டு கட்டங்களாக சொல்லுகிறார். பகைவருக்கு அன்பு, வெறுப்போருக்கு நன்மை, சபிப்போருக்கு ஆசி, இகழ்ந்து பேசுவோருக்கு மன்றாட்டு, கன்னத்தில் அறைபவருக்கு மறுகண்ணம், மேலுடை எடுத்துக்கொண்டால் அங்கேயும் கொடு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இது ஒரு வகை. இன்னொரு வகையிலே சொல்லுகிறார், யாரையும் தீர்ப்பளிக்காதீர்கள், மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவையெல்லாம் நாம் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது மிக எளிதில் செய்யக்கூடிய ஒரு காரியம் அல்ல, அவ்வளவு எளிதான காரியமும் அல்ல. ஆனால் இயேசு சொல்லுகின்றார், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்தால், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முயற்சி எடுத்தால் நம்மளாலும் இதை செய்ய முடியும் என்று சொல்லி அதற்கு மூன்று படிநிலைகளை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? ஒன்று, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் மற்றவருக்கு செய்யுங்கள். இரண்டாவது, உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். மூன்றாவது, எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். எனவே இந்த மூன்று சூத்திரங்களை நம்முடைய வாழ்வில் கண்முன்னால் வைத்துக் கொண்டோமே என்றால் மற்ற இயேசுகள் சொல்லக்கூடிய பகைவரை அன்பு செய், ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறுகண்ணத்தை காட்டு, பகைவருக்காக மன்றாடு, இறைவேண்டல் செய் என்று சொல்வதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும் என்று சொல்லுகின்றார். எனவே இயேசு கிறிஸ்து காற்றில் கம்பு சுத்துபவர் அல்ல, செய்ய முடியாத ஒன்றை அவர் ஆகாயத்தில் பேசுவர் அல்ல. தன்னால் எதை செய்ய முடிந்ததோ, தன் சீடர்களால் எதை செய்ய முடிந்ததோ, உங்களால் எதை செய்ய முடியுமோ அதைத்தான் அவர் தன்னுடைய கோட்பாடுகளாக சமவெளி போதனையாக சொல்லியிருக்கின்றார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறர் நலம் இருக்க வேண்டும், பிறர் நலம் இருக்க வேண்டும். கடவுள் கொடுத்த எந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையும் எந்த ஒரு நபரின் உடைமைகளையும் பறித்து கொள்ள, அதை கெடுத்து கொள்ள நமக்கு எந்த ஒரு தகுதியும் உரிமையும் கிடையாது. அதைத்தான் அந்த மூன்று இதை சொல்கிறார். எந்த அளவையால் அளக்கிறாயோ அதே அளவையால் திருப்பி அளக்கப்படும். நான் ஒருவருக்கு கெடுதல் செய்தால் ஆண்டவர் எனக்கு கெடுதலை வருவித்து விடுவாரோ என்ற ஒரு அச்சம் இருக்குமாயின் நாம் அந்த செயல்களை செய்யவே மாட்டோம். பிறர் என்னை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும், பொது இடங்களில் பேசிவிடக்கூடாது, என்னை மரியாதை செலுத்த வேண்டும், என்னை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி எப்படியெல்லாம் நாம் நினைக்கின்றோமோ அதை நாம் முன் வைத்தோம் என்றால் பிறரை அவ்வாறு நாம் நேசிப்போம், அப்படி மதிப்போம். தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள். பரவாயில்லை, இயேசு கிறிஸ்துக்காக நான் இரக்கம் காட்டுகிறேன், இயேசு கிறிஸ்துக்காக இவரை நான் மன்னிக்கிறேன், இயேசு கிறிஸ்துக்காக இந்த பிரச்சனை இதோடு விட்டு விடுகிறேன் என்று நாம் சொல்வதற்கு இரண்டாவது ஒரு அளவுகோலையும் கொடுக்கிறார். ஆக இயேசு சொல்லக்கூடிய பட்டியலிடுகிற எல்லா காரியங்களையும் நாம் செயல்படுத்துவதற்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று அளவுகோலை நாம் முன்னிறுத்தி பார்த்தோமே என்றால் நாம் எக்ஸ்ட்ரா செய்வதற்கு முடியும். எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் எடுத்து, எக்ஸ்ட்ரா அன்பு கொண்டு, எக்ஸ்ட்ரா நேரம் செலுத்தி செய்ய முடியும். எனவே நம்முடைய கண்கள், நம்முடைய காதுகள், நம்முடைய இதயங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திறப்போம். உலகத்தை பார்க்கிறோம், நிறைய காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் யார் யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கண்களை திறந்து பார்ப்போம். நம்முடைய காதுகளை பல நேரங்களில் தீய வார்த்தைகளோ அல்லது புரணி பேசுகின்ற செயல்பாடுகளோ அவற்றுக்கு நாம் செலவழிக்கலாம். இறை வார்த்தை கேட்பதற்கும் செலவழிக்கலாம். ஆனால் உண்மையிலே யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் நாலு வார்த்தை நம்மளுக்கு சாதகமாக பேசிவிட மாட்டார்களோ, ஆறுதல் சொல்ல மாட்டார்களோ என்று இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய தெருக்களிலும் அன்பியங்களிலும் இருந்தால் அது யாராக இருக்கலாம், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்து சகோதரர் என்று யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்முடைய எக்ஸ்ட்ரா காதுகளை கொடுப்பதற்கு நாம் முன்வர வேண்டும். மூன்றாவது எக்ஸ்ட்ரா இதயம். இன்று நிறைய உள்ளங்கள் நொறுங்கி கிடக்கின்றன, நிறைய குடும்பங்கள் சிதைந்து கிடக்கின்றன. அன்பை காட்டுவதற்கு, அன்பை பொழிவதற்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை. எனவே நம்முடைய இதயத்தை சற்று விசாலமாக்குவோம், இரக்கச் செயலில் ஈடுபடுவோம். தவக்காலம் நெருங்கி வருகிறது. நம் இதயத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விசாலமாக்கி நம்மளால் இயன்ற உதவிகளை, இயன்ற செய்திகளை, இயன்ற காரியங்களை பிறருக்கு செய்யும் பொழுது, தேவை உள்ளவருக்கு செய்யும் பொழுது நிச்சயமாக இயேசு சொல்லக்கூடிய இந்த அனைத்து படிப்பினைகளையும் சமவெளி போதனைகளையும் நம்முடைய வாழ்வில் கடைமுடிக்க முடியும் என்பதை உணர்ந்து இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கக்கூடிய இந்த சமவெளி போதனைகள் அனைத்தும் காற்றில் பறக்க விடுவதற்கல்ல. அவர் செய்தார், தந்தையிடமிருந்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து அந்த உந்துதலை பெற்று அவர் செய்தார். அதை தன் சீடர்களுக்கு செய்ய பணித்தார். அதைத்தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் செய்தியாக தருகிறார். அதை நம்மளால் செய்ய முடியும். செய்ய இயலாத ஒன்றை இயேசு கிறிஸ்து சொல்லவில்லை. எனவே செய்ய இயலுகின்ற அந்த ஒரு காரியத்தை தான் இயேசு சொல்லி இருக்கின்றார். அதற்கு எக்ஸ்ட்ரா கண்கள், எக்ஸ்ட்ரா காதுகள், எக்ஸ்ட்ரா இதயங்கள் நமக்கு தேவைப்படுகின்றன என்பதை உணர்ந்து அதை கொடுப்பதற்கு முன் வருவோம். வல்லவராம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.